அனைவருக்கும் வணக்கம். T N P S C இப்போ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த T N P S C group four exam அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான, ரொம்பவே முக்கியமான வெற்றியின் அடிப்படை அப்படின்னே சொல்லலாம். பொதுத்தமிழ் அப்படிங்கிற பாடத்தை எப்படி எக்ஸாமுக்குள்ள, அதாவது நமக்கு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நமக்கு எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸாமுக்குள்ள நீங்க இந்த பொது தமிழ்ல கொடுத்துருக்கிற பாடத்திட்டத்தை ஃபுல்லா படிச்சு அதிக மதிப்பெண் எடுத்து எப்படி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பொது தமிழ்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிலபஸ்ல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏழு அலகுகளா கொடுத்துருக்காங்க. ஒன்னு இலக்கணம், ரெண்டு சொல்லகராதி, மூன்று எழுத்து திறன், நாலு கலைச்சொற்கள், ஐந்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், ஆறு எளிய மொழி மொழிபெயர்ப்பு, ஏழு இலக்கியம் அப்படின்னு ஏழு அலகுகளா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அலகுகளையும் நம்ம பார்த்தோம்னா நமக்கு சில சில டாபிக்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஏழு அலகுகளையும் நம்ம ஃபுல்லாவே படிக்கணும். எந்த டாபிக்கையும் நம்ம தவிர்க்க முடியாது இல்லையா? ஏன்னா பொது தமிழ்ல நம்ம தொண்ணூத்தெட்டு கேள்விகள் கிட்ட சரி வாங்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களோட கட் ஆஃப் வந்து அதிகரிக்க போகுது. கட் ஆஃப் அதிகரிக்கும் போது உங்களுக்கான போஸ்டிங் உறுதி செய்யப்படும் இல்லையா? ஸோ அதனால எந்த டாபிக்கையும் நம்ம இதுல தவிர்க்க போறதில்ல. ஸோ தவிர்க்காம ஏழு அலகுகள்லையும் அந்த ஏழு யூனிட்லையும் இருக்கிற எல்லா டாபிக்கையும் இந்த குறுகிய காலத்துக்குள்ள எப்படி ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, நம்ம என்ன பண்ண போறோம்னா ஈஸியா படிக்கிறதுக்காக இந்த ஏழு அலகுகளா கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஏழு அலகுகளையும் நம்ம அந்த ஏழு யூனிட்டையும் ஃபர்ஸ்ட் மெர்ஜ் பண்றோம். இந்த ஏழு யூனிட்டையுமே பாருங்களேன், ஏழு யூனிட்ல சில யூனிட் எல்லாம் வந்து நமக்கு ஒரே கண்டென்ட்டா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நமக்கு வந்து கலைச்சொற்கள் நான்கா நாலாவது அழகா வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கலைச்சொற்கள் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. கலைச்சொற்கள் அப்படிங்கிறது வந்து அடுத்த ஆறாவது அழகா வந்து மொழி மொழிபெயர்ப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கலைச்சொற்கள்லாம் என்னன்னா நம்ம பல்வேறு துறைகள்ல வேற வேற துறைகள்ல இருக்கிற வார்த்தைகளுக்கு நிகரான தமிழ் சொல்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மொழிபெயர்ப்புல என்ன பண்ண போறோம், பிற மொழி சொற்களை வந்து நம்ம மொழிபெயர்த்து நம்மளோட தமிழ் மொழியில வந்து மொழிபெயர்க்க போறோம். ஸோ இந்த கலை சொற்களையும் ஆறாவது அழகா இருக்கிற மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறதையும் சேர்த்தே நீங்க படிக்கலாம். ஸோ உதாரணத்துக்கு நம்ம வந்து என்ன பண்றோம், அலகு நாலு நாலுல இருக்கிறதையும் ஏழுல இருக்கிற மொழிபெயர்ப்பையும் நீங்க ஒன்னாவே, நமக்கு அலகு நா நாலுல கலை சொற்கள்ல பத்து கேள்விகள் வரப்போகுது, அலகு ஆறுல வந்து ஐந்து கேள்விகள் வருது. இந்த பதினஞ்சு கேள்விகளுக்கு நீங்க மொத்தமாவே படிக்கலாம். அதாவது கலைச்சொற்கள் அப்படிங்கிற வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்ஸ், வெவ்வேறு துறையில இருக்கிற சார்ந்த எல்லா வார்த்தைகளுக்கும் எல்லா சொற்களுக்கும் அதற்கான தமிழ் சொற்களும் இணையான தமிழ் சொற்களும் இதுலயே இருக்கு. ஸோ மொழிபெயர்ப்பு அப்படின்னு வரும்போது என்ன பண்ண போறாங்கன்னா ஒரு சென்டென்ஸா கூட ஒரு சென்டென்ஸா கூட கொடுத்தாலும் அந்த வாக்கியத்துல சில முக்கியமான வார்த்தைகளுக்கு தமிழ் அர்த்தம் தெரியணும். ஸோ அந்த தமிழ் அர்த்தம் தெரியறது எல்லாத்தையுமே நீங்க இங்கே புக்கில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த கண்டென்ட்டை இந்த கண்டென்ட் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நீங்க டேப்லர் காலமா படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கும் போது கலை சொற்களும் எளிய மொழிபெயர்ப்பையும் சேர்த்தே முடிஞ்சிருவீங்க. ஸோ பதினஞ்சு கேள்விகள் அதுல முடிஞ்சிடும். அடுத்து பார்த்தோம்னா நமக்கு அடுத்த ஒவ்வொரு அலகுகளாகவே பார்த்துடலாம். ஒவ்வொரு அலகுல ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து இலக்கணம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இலக்கணத்திலையும் சில பகுதிகளை நீங்க இதே மாதிரியே மெர்ஜ் பண்ணலாம், சேர்த்தே படிக்கலாம். ஸோ உதாரணத்திற்கு இப்ப நம்ம வந்து இங்க அலகு ஒன்னு இலக்கணம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த இலக்கணம்ல வந்து இருபத்தைந்து கேள்விகள் வந்து நமக்கு கேட்கறாங்க. இந்த இலக்கணம் இருபத்தைந்து கேள்விகள்ல பாத்தீங்கன்னா சந்திப்பிழை அப்படின்னு ஒரு டாபிக் வந்து இருக்கும், ஒரு தலைப்பு இருக்கு. அந்த சந்திப்பிழைங்கிறதும் சொல்லகராதியில இருக்கிற பிழை திருத்துக அப்படிங்கிறதும் வந்து நமக்கு ரெண்டுமே வந்து சேம் தான். நீங்க பிழை திருத்துக படிக்கும் போது எப்படியா இருந்தாலும் சந்திப்பிழை, சந்திப்பிழைனா வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள்லாம் சொல்லுவோம். ஸோ எழுத்து பிழை, ஒற்றுப்பிழை, இது எல்லாத்தையுமே சேர்த்தே நீங்க படிக்கலாம். இப்படி டாபிக்கை நீங்க வந்து தனித்தனியா சிலபஸ்ல இருக்கிறதெல்லாம் எதையோ படிக்காம சேர்த்து வச்சு படிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இந்த மாதிரி டாபிக்ல சேர்த்து வச்சு படிக்கும்போது எந்த டாபிக்கை விட்டோம், எதை வந்து படிச்சோம் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இல்லாம உங்களால படிக்க முடியும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டாபிக்கை சேர்த்து வச்சு படிங்க. இப்போ நம்ம வந்து வரிசையா சிலபஸ்ல எல்லாமே முடிச்சிட்டோமா அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்க முடியும். ஸோ அப்போ நம்ம சொன்ன மாதிரி டாபிக் எதையுமே மிஸ் பண்ணாம நீங்க படிக்கலாம். ஸோ அதே மாதிரி நம்ம இலக்கணம்ல வந்து எப்படி பிழை திருத்துக, சொல்லகராதியில இருக்கிற பிழை திருத்துகவும் சந்திப்பிழையும் ஒன்னா சேர்த்து படிக்கிறோமோ அதே மாதிரி சொல்லகராதியில சில டாபிக் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓர் எழுத்து ஓர் மொழின்னு இருக்கும், பொருள் தரும் ஓர் எழுத்துன்னு இருக்கும். இப்போ இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ஓர் எழுத்து ஓர் மொழி அப்படின்னா ஒரு எழுத்துக்கான சேம் மீனிங், அதாவது ஒரு எழுத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். பொருள் தரும் ஓர் எழுத்து அப்படின்னா அந்த ஒரு எழுத்துக்கு என்ன பொருள் தருது. ஸோ இந்த ரெண்டு டாபிக்கையும் சேர்த்தே படிக்கலாம். ஸோ இந்த ஓர் எழுத்து ஓர் மொழி அப்படிங்கிறது வந்து உயிரெழுத்துக்கள்ல இருக்கிற எழுத்துக்களுக்கு என்னென்ன அதுக்கான பொருள் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி அட்டவணையிலே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி அட்டவணையில அடுத்து வந்து அதோட பயிற்சி வினாக்களுமே இருக்கு. ஸோ நீங்க அதை வந்து பயிற்சி பண்ணியும் சேர்த்தே பார்த்துக்கலாம். இந்த டாபிக் எல்லாத்துக்கும் நீங்க ஒன்னா சேர்த்து மெர்ஜ் பண்ணி படிக்கிறது அதை வந்து நான் சொல்றேன். இப்ப இலக்கணம்க்கு சொல்லகராதிக்கு இந்த மாதிரி எழுத்து திறன் எல்லாத்துலயுமே நீங்க மெர்ஜ் பண்ணியும் படிக்கலாம். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம இந்த இப்ப நமக்கு புதுசா வந்திருக்க சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் நீங்க படிச்சுட்டு மட்டும் போறீங்க அப்படிங்கிறது வந்து பத்தாது. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்கிறதோட சேர்த்து எல்லாத்தையுமே கேள்வி வினாக்களா வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டும் வரணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப நமக்கு சிலபஸ்ல வந்து ஐந்தாவது அழகு எடுத்துக்கங்களேன், வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு இருக்கும். அதுல இருந்து பதினைந்து கேள்விகள் கேட்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன்ல ஃபர்ஸ்ட் டாபிக்கா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பத்தி அப்படின்னா ஒரு பேராகிராஃப் கொடுக்க போறாங்க. அந்த பேராகிராஃப்ல இருந்து கொஸ்டின்ஸ், காம்ப்ரிஹென்ஷன் கொஸ்டின்ஸ் சொல்லுவோம் இல்லையா? சோ அதுல இருந்து கொஸ்டின்ஸ் வரப்போது அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ண போறீங்க. இப்போ நீங்க இந்த டாபிக்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணும், இதுக்கே நான் படிக்கணும், நான் தான் அங்கேயே போய் படிச்சு பார்த்தனாலே ஆன்சர் வந்துருமே, இதை நான் எதுவும் மனப்பாடம் பண்ண தேவையில்லை. எல்லாருமே சிலபஸ் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே சொன்ன விஷயம் மனப்பாடம் பண்ண தேவையில்லை, அதனால நான் படிக்க தேவையில்லை, என்னோட சுய திறனை தான் வந்து தே டெஸ்ட் பண்ண போறாங்க, நான் அங்கேயே போய் பண்ணலாம். ஆமா, நீங்க தாராளமா எல்லா கேள்விகளுக்குமே ஆன்சர் பண்ணலாம், அதுல எந்த டவுட்டுமே இல்லை. எல்லா கேள்விகளும் நீங்க மனப்பாடம் பண்ணாம ஆன்சர் பண்ண முடியும். இருந்தாலும் காம்படேட்டிவ் எக்ஸாம் அப்படிங்கிறப்போ எது முக்கியம் அப்படின்னா நேரங்கிறது முக்கியம். கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள உங்களால ஆன்சர் பண்ண முடியுதாங்கிறது தான் உங்களோட கட் ஆஃபை தீர்மானிக்குமே தவிர நீங்க ஆன்சர் பண்றீங்களா இல்லையாங்கிறது கிடையாது. ஸோ கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள நீங்க ஆன்சரை வந்து பண்ணணும் அப்படின்னா நீங்க அதுக்கு முன்னாடி கண்டிப்பா ப்ராக்டிஸ் பண்ணிருக்கணும். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி எல்லாத்தையுமே முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா டைம் கன்சியூம் ஆகாது உங்களுக்கு. நீங்க அந்த நேரத்துல போய் படிக்கலாம், அந்த நேரத்துல டக்குன்னு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதனால தான் உங்களை நீங்க ப்ராக்டிஸோட கொண்டு போங்க. இந்த காம்ப்ரிஹென்ஷனுக்குலாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ணலாம். அதுக்கு நான் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாங்கிறத சொல்றேன். ஸோ இந்த மாதிரி கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான விடை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராக்டிஸுக்கு உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான பேராகிராஃப்ஸ்லாம் இருக்கு, இந்த மாதிரி பத்திகள்லாம் இருக்கு. அந்த பத்தியில எல்லாம் என்ன கொஸ்டின் கேட்குறாங்கிறத நீங்க மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல வரல. ஆனா அந்த பத்திகளை ஒரு தடவை நீங்க படிச்சு பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களோட வாசித்தல் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ புதுசா போய் ஒரு பேராகிராஃபை பார்க்கறதுக்கும் இது மாதிரி நிறைய பேராகிராஃபை நீங்க படிச்சு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கும் போது டக்குன்னு உங்களுக்கு இந்த கேள்விக்கு எதுலேருந்து ஒரு பேராகிராஃப்ல ஆன்சர் எடுக்கலாம் அப்படிங்கிறது புரிய வரும். ஸோ அதுக்கு நீங்க இந்த மாதிரி ஒவ்வொரு பேராகிராஃபையும் ரீட் பண்ணி நிறைய பேராகிராஃப் ரீட் பண்ணி அதுக்கான ஆன்சர்ஸ்லாம் நீங்களே ட்ரை பண்ணியிருந்தீங்களா? இதுல ஆன்சர்ஸுமே இருக்குமா? இதுல வந்து உங்களுக்கு அந்தந்த கொஸ்டினுக்கான ஆன்சருமே இருக்கும். ஸோ அதையுமே நீங்க செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்க ஆன்சரோட ப்ராக்டிஸ் பண்ணிக்கும் போது உங்களுக்கு இன்னமுமே ஈஸியா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம வந்து டாப்பிக்கை மெர்ஜ் பண்றோம். அடுத்து வந்து நிறைய பயிற்சிகள் செஞ்சு பார்க்குறோம். எந்த டாபிக்குமே விட வேண்டாம். ஸோ அதே மாதிரி இந்த வாசித்தல்ல வந்து ஆவணங்களை வந்து புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு இருக்கு. ஆவணங்கள்லாம் நம்ம அதுக்காக போய் எக்ஸ்டர்னலா டாக்குமெண்ட்ஸ் அது இதுலாம் பார்க்கணுமா, ஸோ நியூஸ் பேப்பர்லாம் ரீட் பண்ணுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா ரீட் பண்ணலாம். இருந்தாலும் அந்த ஆவணங்களுக்குமே நமக்கு வந்து சோர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஆவண உள்ளடக்க உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி சில வந்து க டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டாஸ்லேருந்து உங்களுக்கு என்ன புரியுது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இதில் ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இதில் வந்து டேட்டா இருக்கு. என்னன்னா எவ்வளோ இந்த வருஷத்துல கல்வி வந்து எவ்வளோ எந்தெந்த மாவட்டங்கள் எவ்வளோ கல்வி வந்து அறிவு பெற்றிருக்காங்க, எவ்வளோ மாணவர் எவ்வளோ மாணவியர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படின்னா இதுலேருந்து உங்களுக்கு கேள்வி கேட்கும் போது டேட்டா இன்டர்பிரேஷன் கொஸ்டின்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அப்ஜெக்டிவ்ல ஓஎம்ஆர்ல வந்து நம்ம கேட்க முடியும். ஸோ அந்த மாதிரி கேட்கும் போது உங்களுக்கு இதுலேருந்து என்ன நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கிறத ஆன்சர் பண்ணுறது தான். ஸோ அதுக்காக சில டேட்டாஸ் இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து நம்ம இதுலயே கொடுத்துருக்கோம். இந்த இதை நீங்க படிச்சு பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ விண்ணப்பத்தை நிரப்புக அப்படிங்கிறதுலலாம் இதுல வந்து உங்களுக்கு டேட்டாவே வந்து இருக்கு. ஸோ இந்த இது எல்லாத்தையுமே நீங்க பார்க்கும்போது ஒரு கிளான்ஸ் நீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டைம் கன்சியூமிங் எக்ஸாம்ல போய் நீங்க டைரக்டா பார்க்கறதுக்கும் முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறதுக்குமான வித்தியாசம் அவ்வளவுதான். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ற number of time number of questions நீங்க ஆன்சர் பண்றது வந்து அதிகரிக்க தான் செய்யும். இப்போ நீங்க ஃபர்ஸ்டா போய் அந்த இடத்துல உட்காந்து ப்ராக்டிஸ் பண்றீங்க அப்படிங்கிறப்ப ஒரு ஐம்பது கேள்விகள் ஆன்சர் பண்ண முடியுதுன்னா நீங்க ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணிருந்தீங்கன்னா தாராளமா தொண்ணூறு பிளஸ் கேள்விகளை உங்களால எடுக்க முடியும். ஸோ அதனாலதான் படிக்கும் போதே பயிற்சியும் செஞ்சு படிச்சுட்டு வாங்க. ஸோ இது வந்து முக்கியமான ஸ்ட்ராட்டஜினே சொல்லலாம் தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த குரூப் ஃபோருக்குள்ள நீங்க படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா. அடுத்து மூணாவது அழகா வந்து எழுத்து திறன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இந்த மூணாவது அழகு எழுத்து திறன்ல மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா மரபு தமிழ் அப்படிங்கிறது முக்கியமா ரொம்ப இதுவா இருக்கும். மரபு தமிழ் அப்படிங்கிறது என்னன்னா மரபு பிழைகளை கண்டறிதல்ங்கிற மாதிரியே கொண்டு வரலாம். அப்போ மரபு சொற்கள் எல்லாம் நம்ம எல்லாத்துக்கும் காலத்துக்கு இளமை பெயர்கள்னு கொடுத்துருக்காங்க. இப்ப பசு அப்படின்னா பசுங்கன்று அப்படின்னு சொல்லுவோம், சிங்கம் அப்படின்னா சிங்க குரலைன்னு சொல்லுவோம். இது எல்லாமே பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மரபு தமிழுக்கும் பதில் எழுத முடியும், கேள்விகள் அதுலேருந்து இது பண்ணலாம். அதே மரபு தமிழ் பிழை திருத்துக அப்படின்னு சொல்லி முன்னாடி டாபிக்ல இலக்கணம்ல சொல்லகராதில இருக்கு இல்லையா, அதுலயுமே அவங்க அந்த கேள்வியை கேட்க முடியும். ஸோ இந்த பிழை திருத்துக அப்படிங்கிறத சொல்லகராதி எழுத்துத்திறன்ல இருக்கிற மரபு தமிழ் எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு உள்ளதுதான். அது எல்லாத்தையுமே நீங்க சேர்த்தே தாராளமா படிக்கலாம். பிராக்டிஸ் பண்ணிக்கிறத, அதாவது பயிற்சி வினாக்களை தனித்தனியா நீங்க பயிற்சி பண்ணியும் பார்த்துக்கலாம். அடுத்து முக்கியமானது ஏழு இலக்கிய பகுதி அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இலக்கிய பகுதி அப்படிங்கிறது ஆல்ரெடி ப்ரிப்பரேஷன்ல இருந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த இலக்கிய பகுதி ஏற்கனவே வந்து சிலபஸ்ல இருந்ததுலயுமே இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் நமக்கு கட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இல்லை புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த இலக்கிய பகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம அணுகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து குறிப்பிட்ட அதிகாரங்கள்லாம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட அதிகாரங்கள் பெயர்கள் அவங்களே அதிகாரம்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரங்களை மட்டும்தான் நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அதிகாரங்கள் அதோட பொருள் அது எல்லாத்தையுமே நீங்க படிச்சுக்கலாம். அதை தாண்டி திருக்குறள்ல திருக்குறளை பற்றியும் திருக்குறள்ல எத்தனை இயல்கள் இருக்கு, திருவள்ளுவரை பற்றி, திருவள்ளுவரோட வேற பெயர்கள் என்ன, திருக்குறளுக்கு யாரெல்லாம் உரை எழுதுனாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க திருக்குறள்ல பாத்துக்கணும். அதே போலவே வந்து நமக்கு தமிழ் அறிஞர்களும் அப்படிங்கிற இதுல வந்து இப்போ உதாரணத்துக்கு பாரதிதாசன் அப்படின்னு இருக்கு அப்படின்னா பாரதிதாசன் அவர்களோட வாழ்க்கை குறிப்பு, அவரோட சிறப்பு பெயர்கள், புனை பெயர்கள், அவர் எழுதின நூலு, அவருக்கு வந்து புகழாரம் சூட்டிருப்பாங்க இல்லையா, அது அந்த மாதிரி இருக்கிற எல்லா தமிழறிஞர்கள்ல உதாரணத்துக்கு பாரத் பாரதிதாசனை சொல்றேன். அதே மாதிரி தமிழறிஞர்கள் என்ன யார் யார் பேரெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாரோட வாழ்க்கை குறிப்பு, அவங்க நூல்கள், அவங்கள புகழ்ந்து சொன்னது, அவங்க தமிழுக்கு என்ன தொண்டெல்லாம் செஞ்சிருக்காங்க, இது எல்லாத்தையும் நீங்க வந்து கண்டிப்பா படிக்கணும். அதே போலதான் நமக்கு இந்த இது எல்லாமே நமக்கு தமிழ் அறிஞர்கள் எழுதின பாடல்கள் வந்து சமச்சீர்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த பாடல்களை, ஏன்னா வந்து நமக்கு ஏழாவது இலக்கியம்ல கொடுத்துருக்காங்க, அவங்க டென்த்துக்குள்ள பத்தாவது வகுப்புக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் கேட்பேன் அப்படின்னு T N P S C கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால பத்தாம் வகுப்பு பிளஸ் சிலதுக்கு வந்து பன்னெண்டாம் வகுப்புக்கும் எடுத்திருக்கோம். ஸோ அதுவுமே படிச்சுக்கிறது நல்லது. அந்த பாடல்கள் எல்லாத்தையும் வந்து நீங்க படிச்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரி பாடல்களாவே இருக்கு, அந்த பாடல்கள் அதோட சொல்லும் பொருளும். இது வந்து ஏழாவது இலக்கியம் அப்படிங்கிற அழகை இந்த மாதிரி அணுகிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி நமக்கு சிலதை விட்டுருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, பொருத்தமான பொருள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு இலக்கணம், சொல்லகராதி அப்படிங்கிறதுல தனியாக எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல் இதுல எல்லாம் வந்து இருக்கிறத தனியாக நீங்கள் படிச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்போ பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுகலாம் உட்காந்து மனப்பாடம் பண்ணுறதுங்கிறது வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி பொருள் தருக அப்படிங்கிறது நிறைய பொருளையும் உட்காந்து நீங்கள் எவ்வளோ சொல்லும் பொருளையும் வந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி பண்ணாதீங்க. படிக்கும் போதே தினமும் வந்து சொல்லும் பொருளும் பிரித்தெழுதுக இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ரீட் மட்டும், ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு கொஞ்சம் இவ்வளோ கொஞ்சம் இவ்வளோ கொஞ்சம் அப்படி மட்டும் ரீட் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்படின்னாலே உங்களுக்கு அந்த நாலு ஆப்ஷன்லேருந்து ஒன்று சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மொத்தமாக தனியாக இந்த பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல் இதெல்லாம் இந்த மாதிரி அணுகிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து தனியாக படிச்சுக்கலாம். பொருத்தமான பொருள் தெரிவு செய்தல் அப்படிங்கிறதுக்கு இப்போ காசினி அப்படின்னு இருக்குன்னா அதுக்கு நிலம் பூமி அப்படிங்கிறது அர்த்தம். ஞாயிறு அப்படின்னா சூரியன், தலை அப்படின்னா சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி அட்டவணையிலேருந்தே வந்து டைரக்டாக படிச்சுக்க முடியும்.
ஸோ இதுதான் வந்து நமக்கு பொது தமிழுக்கான வழிமுறை. இப்படி படிச்சீங்க அப்படின்னா வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்குள்ள உங்களால் தாராளமாக ஃபுல் பாடத்திட்டத்தையும் கவர் பண்ணிட முடியும். வித் ப்ராக்டிஸோட நீங்கள் வந்து பயிற்சி பயிற்சியும் சேர்த்தே முடிக்க முடியும். அதிகமான கேள்விகள் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தொண்ணூத்தெட்டு ப்ளஸ் கேள்விகள் வந்து உங்களால் சரி வாங்க முடியும். ஸோ நல்லா படிங்க. நமக்கு TNPSC க்கு பொது தமிழோட கிளாஸ் வந்து இப்போ நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. லைவ் கிளாஸஸாகவே வரும். லைவ் கிளாஸ் லிங்க், ஷெடியூலு இதுக்கெல்லாம் வந்து டெஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp Channel லிங்க் இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கிளாஸஸ் எல்லாமே ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணலாம். ஸோ இந்த பொது தமிழை வந்து வித் பயிற்சியோட படிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த புக்கு வாங்கிக்கணும் அப்படின்னா வந்து டெஸ்கிரிப்ஷனில் வந்து ப்ராடக்ட் லிங்க் இருக்கும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த புக்கில் இருக்கிற கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக நம்மளோட பொதுத்தமிழ் கோர்ஸுமே வந்துடும். அந்த லிங்க்குமே வந்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணியும் வந்து ஆன்லைனில் ஃப்ரீயாகவும் படிச்சுக்கலாம். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குது புக்குக்கு வாங்குறதுக்கோ இல்லை கண் நம்ம கோர்ஸில் சேர்றதுக்கோ டவுட் இருக்குனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கமெண்ட்ல கேளுங்க. படிக்கிறதுக்கு ரிலேட்டடாக என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க. இல்லை புக்ஸ் பற்றி எதுவும் தெரியணும் அப்படின்னாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்க வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ நல்லா படிங்க, தெளிவாக படிங்க, எந்த டாப்பிக்கையும் விடாதீங்க. நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. All the best. நன்றி.